இந்த ஜூன் மாசத்துல ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு. ஜூன் மாதம் 1ஆம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் முக்கியமானதா இருக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா. இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். அப்ப இந்த ரெண்டு கிரக அமைப்பு உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்க. நமச்சிவாயம். ஆதித்யாய ச சோமாயா மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியச்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு, வான் மண்டலத்திலே ஒரு முக்கியமான அசைவு. ஒன்று, ஜூன் மாதம் 1ஆம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் இது ஒரு முக்கியமானதாக இருக்குமா, அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக. இந்த சுக்கிரன் பகவான் மீனத்தில் இதனால் ஒரு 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 2 மாதமாக நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எதெல்லாம் நடக்குதுன்னு, எவ்வளோ பணம் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கிறீங்க, என்ன பேச்சுவார்த்தை நீங்கள் நடத்திருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படிலாம் ட்ரபுள் உருவாச்சு, சரிங்க, அதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து இந்த பண பிரச்சனைகள் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதியோடு இந்த பிரச்சனை முடியுது. ஜூன் 1லிருந்து சுக்கிரன் மேஷ ராசிக்கு பிரவேசிக்கிறார். அதே போல் இது நாள் வரையில் செவ்வாய் பகவான் கடகத்தில் போய் நீச்சமாகி இருந்தார். அப்போது இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். இப்போ ஜூன் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து அவரும் நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு, ஒன்று செவ்வாய் நீச்சத்திலிருந்து இயல்பு நிலைக்கு சமமான நிலைக்கு சூரியனுடைய வீட்டுக்கு வருகிறார். அதே போல் சுக்கிர பகவான் அவரும் தன்னுடைய நிலையை மாற்றி மேஷத்துக்கு வருகிறார். இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகுது? ஸோ அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், செய்தி அல்லது மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ண முடியும், ஸோ உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, இந்த செவ்வாய் சுக்கிரன் மாற்றம் இப்போது இந்த மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு எப்போ ராகு உள்ள வந்தாரோ அதன் பிறகு கும்பராசி அன்பர்கள் சற்று கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜென்ம சனி இருந்தது.
ஏழரை சனியில் ஜென்ம சனியில் இருந்தது. அதனால் பெரிய பெரிய இழப்புகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். இழக்கக்கூடாத சில உறவுகள் அல்லது சில விஷயங்களை கூட நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க, இழந்திருப்பீங்க. இது ஏன் நமக்கு நடந்தது, ஏன் சாமி எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்லாம் ரொம்ப மன கஷ்டப்பட்டு சில விஷயங்கள்லாம் கூட நடந்திருக்கும். அதெல்லாம் இப்போ விஷயமே இல்லை. கும்பராசி அன்பர்களே, ராசிக்கு வந்திருக்கக்கூடிய ராகு கவனம் தேவை. அதிலும் குறிப்பாக யாருடைய பிறப்பு ஜாதகத்தில் எல்லாம் ராகு இருக்காங்களோ, கும்பத்தில் ராகு இருப்பார்களே ஆனால், சந்திரன் ராகு தொடர்பு இருக்குமே ஆனால், அந்த ராகு மேலே ராகு போறாரு, அதிக அக்கறை கவனம் தேவை. ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை தர தரன்னு கொண்டு போய் இழுத்து தேர இழுத்து தெருவில் விடுற கதையாக உங்கள் பேரில் ஒரு பெரிய குற்றச்சாட்டை சொல்லி நோட்டீஸ் அடித்து விட்டுற மாதிரி செஞ்சு விட்டுடுவார். இப்போ நாம் நிறைய செய்தி நியூஸ்களில் பார்க்குறோம். இந்த அதிகாரி ஒரு 500 ரூபாய் ஒருத்தன் லஞ்சம் வாங்கியிருப்பான், 500 ரூபாய் கைவிட்டு வாங்கினாருன்னு அவனை ஜெயிலில் பிடிச்சி போடுவாங்க. 200 ரூபாய் வாங்கினார், 2000 ரூபாய் வாங்கினார். இங்கே 30,000 கோடி 40,000 கோடி மொத்தமாக போகுது, அதை பற்றி கவலை இல்லை. இதெல்லாம் ராகு. 500 ரூபாய்க்கும் 2000 ரூபாய்க்கும் டிவியில் வருவாங்க. இதெல்லாம் ராகு. அப்போ கும்பராசி என்பர்களே, ராசியில் இருக்கக்கூடிய ராகு, ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், இந்த மாதிரி ஒரு கடுமையான காலகட்டம். கும்பராசிக்கு எப்போதுமே மனசுல ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். பயந்து பயந்து உட்காந்துருப்பாங்க. சாப்பிட்டா கூட இந்த சாப்பாடு நமக்கு செரிக்குமா, இல்லை செரிக்காமல் போயிடுமா, இன்டைரக்டாக அதை வேலை செய்யுமா, மனசு ஒரு பதட்டமாகவே இருக்கும், அடிவயிறு கலங்கிட்டே இருக்கும். அவ்வளோ மாதிரி அந்த மாதிரியான மன கஷ்டங்கள், மனசில் பயம், தேவையில்லாத பயம், இது நடந்துருமோ அது நடந்துருமோ, மரண பயங்கள், அந்த மாதிரியெல்லாம் பயங்கள், ஆயுள் பாவங்கள் சம்பந்தப்பட்ட பயங்கள், இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, துன்பத்திலும் ஒரு நன்மை, துன்பத்திலும் ஒரு இன்பம். அப்போ இந்த செவ்வாய் சுக்கிரன் மாற்றத்தை கும்பராசிக்கு நாம நன்மைன்னு சொல்கிறோம். அதான் நான் கும்பராசி பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டேன். எப்போ இந்த மனசில் பயம் இருக்கும், ட்ரபுள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். குறிப்பாக ஆயுள் பாவங்கள் சம்மந்தப்பட்டது, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது, இன்னும் சொல்லப்போனால் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், பிள்ளைகளுடைய பற்றிய கவலைகள், எதிர்கால கவலைகள், நிறைய விஷயங்கள் உண்டு. இதெல்லாம் தாண்டி கும்பராசிக்கு ஒரு நல்லதும் நடந்திருக்கும். ஏதேனும் ஒரு புதிய உறவுகள், ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். புதிய உறவுகள் உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கும், நம்பிக்கை கொடுத்துருக்கும். இதனால் வரலாம் நான் 18 வருஷம் கஷ்டப்பட்டேங்க, இப்போதான் எனக்கு ஒரு ஆறுதல் கிடைச்சிருக்கு, எனக்கு ஒரு நிம்மதி கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு பக்கம் நிம்மதியும் கிடைச்சிருக்கும். அப்போ நல்ல நேரம் அந்த கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி, நான் சொன்னேன் இல்லையா, அந்த கஷ்டங்களை எல்லாம் தாண்டி, அந்த பயங்களை எல்லாம் தாண்டி ஒரு நிம்மதி கிடைத்திருக்கக்கூடிய அற்புதமான கால நேரம் கும்பராசி அன்பர்களே. புரியுதுங்களா? அப்போ ஒரு நிம்மதி பிறக்கக்கூடிய தருணம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்லது நடக்க போகுது. உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தில் சுக்கிரன், 7ஆம் இடத்தில் செவ்வாய். செவ்வாய் யாருங்க? கும்பராசிக்கு 3 10 குடையவன். சுக்கிரன் 4 9 குடையவன். 4 9 கூடிய சுக்கிர பகவான் விடுபடுவது, சனியுடைய பிடியிலிருந்து விடுபடுவது என்பது ரொம்ப சிறப்பு. அப்போ உங்களுக்கு இனிமே வந்து பணங்காசுகள் ரொட்டேஷன்ஸ்லாம் சிறப்பான முறையில் இருக்கும். கும்பராசி என்பவர்களை இது நாள் வரல உங்கள் வருமானத்தெல்லாம் பிடுங்கி வச்சுப்பாரு சாமி. காலமோ நேரமோ எவ்வளோ வந்தாலும் பத்தாது, நிறைய சம்பாதிக்கிற சாமி, ஆனால் ஏதோ பைசா சேர மாட்டேங்குது, கையில் ஒரு ரூபா கூட நிற்க மாட்டேங்குது, எதையும் எடுத்து வைக்க முடியல, சேர்த்து வைக்க முடியல, பணங்காசு சேரவே மாட்டேங்குது, கடன் வளர்ந்துக்கிட்டே போகுது. இதெல்லாம் கடந்த காலங்களில் நீங்கள் சொல்லக்கூடிய டைலாகு. இப்போ பாருங்க, சுக்கிரன் ரிலீஸ் ஆயிட்டாரு, சனிகிட்டேருந்து வெளியில் வந்துட்டாரு. அப்போ பாருங்க கும்பராசி என்பர்களே, இனி பணங்காசுகள் சேரும். வாங்குற சம்பளத்தை அட்லீஸ்ட் ஒரு 100 ரூபாயாவது நீங்கள் எடுத்து சேர்த்து வைக்கக்கூடிய வகையில் பணங்காசுகள் சேமிப்பு அதிகரிக்கும், வீண் செலவுகள் குறையும், வீண் விரயமோ சுப விரயமோ எதுவாக இருந்தாலும் விரயங்கள் குறையும், வருமானங்கள் அதிகரிக்கும். குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்கள். அதே போலத்தான் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எடுத்த காரியங்களிலெல்லாம் வெற்றி. நீண்ட நீண்ட நாட்களுக்கு பிறகு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்க போகுது. பல ஆண்டுகளுக்கு பிறகு, ஒரு 6 ஆண்டுகளுக்கு பிறகு அல்லது 18 20 ஆண்டுகளுக்கு பிறகு மனசு ஒரு சந்தோஷமா, மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியா, இன்பங்கள் அதிகரிக்கக்கூடிய கால நேரம். ஒரு சந்தோஷம் குடும்பத்துல, வேலையில, உத்தியோகத்துல, வருமானத்துல, சேமிப்புகளிலே, ஆரோக்கியம். அப்போ நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரிதான், சின்ன சின்ன குழந்தைகள் இருப்பாங்க, அவங்களை தொடர்ந்து ஏதேனும் உடல்நிலைப்படுத்தி எடுக்கும், ஜுரமாக இருக்கலாம், இல்லை ஏதேனும் ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஏற்படலாம். அப்போ ஆயுள், ஆரோக்கியம், இல்லை நோய்வாய்ப்படுத்தி எடுத்தல், இந்த மாதிரியான கஷ்டங்கள் எல்லாம் விலகி ஆரோக்கியம் அதிகரிக்கும். அப்போ கும்ப ராசி அன்பர்களே, அது ஒரு அதிர்ஷ்டமான காலம். இனி அந்த அடுத்த ஜூன் மாதம், ஜூலை மாதம், இந்த 60 நாட்களும் உங்கள் வாழ்க்கையில் பொற்காலமாக அமைய போகுது. இதில் எந்த உறவுகள் சாமியும் கிரகமும் உங்களுக்கு கொடுக்குதோ இந்த கால நேரத்தை பயன்படுத்தி, சாமி எனக்கு ரொம்ப நாள் நீண்ட நாள் பிரச்சனை இதுதான், எனக்கு இதை தீர்த்து கொடுங்க, என் கம்பெனியை காப்பாற்றி கொடுங்க, என் பிஸ்னஸை காப்பாற்றி கொடுங்க, என் தொழில் நல்லபடியாக அமைச்சு கொடுங்க, என் குடும்பத்தை காப்பாற்றி கொடுங்க, என் பசங்களை காப்பாற்றி கொடுங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொடுங்க, அல்லது என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பதில் சொல்லுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எது நல்லது நடக்கணுமோ அதை இப்போ கையில் எடுத்து, உங்கள் பிறப்பு ஜாதகத்தையும் கையில் எடுத்து அதற்குரிய சிறப்பான உண்மையான வழிபாடுகள் அறிந்து செய்வீர்களேயானால் நீங்கள் தான் உண்மையான வெற்றியாளர்கள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.